கிளம்புங்கய்யா, கிளம்புங்கய்யா.
தம்பி தம்பி வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கிளம்புங்க. Welcome to great Kirikalan magic show.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
சொல்றேன்.
கட்டப்பா.
கட்டப்பா
பாகுபலியை ஏன் குத்துன?
கட்டப்பா பாகுபலி ஏன் குத்துன? உனக்கு முன்னு வர இருக்கா, இல்லை சொத்து இருக்கா, பணம் இருக்கான்னு கேட்ட ரேட்டா இதே சட்டத்தை கேட்டாங்க. நான் வாங்கலேன்ட்டு சட்டசபையில்.
அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
வாங்கலைன்னா குத்தி இருப்பாங்க, வாங்கிட்டா குத்த மாட்டாங்க. சாமி
இப்ப கேக்குறியா? கேட்ட விஷயத்த கட்டப்பா
நீ கேட்ட, நான் வாங்க கிடையாது.
ஐயோ நான் கேட்கல.
சென்னையில.
இரியா, நான் நீ தான் கேட்கணும். ஏய் முத்துக்கருப்பா பேசாம இரு. யார் யார் ஊருக்கு முத்துக்கருப்பா?
நான் தான்.
நீ தானா? சரியா.
வேற யாரு? நான் தான்.
கட்டப்பா.
கட்டப்பா அங்க கட்டப்பா
அங்க பார்த்து தான் கேட்கணும். கட்டப்பா பாகுபலிய ஏன் குத்துன?
பாகுபலிய ஏன் குத்துன?
என்ன சட்ட ஆமா.
என்ன முன்னு இருந்துச்சா? இல்ல முன்னாடி காலத்தானே, முன்னாடி காலத்தானே. இதே கருத்து போடணும். செமையா சத்தியமா போடுறேன்.
சரி, சத்தியமா போடுறேன்.
நம்பிக்கையா? நீதி
நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
நீதி தோத்துட்டு போய் ஐயா கையை விடியா ஃபர்ஸ்ட். யோ கையை விடியா, யாரும் வலிக்குதியா?
முத்துக்கருப்பா நீதி இருக்கல. முத்துக்கருப்பா சட்டமா திட்டம் சின்ன கருப்பா.
நான் சொன்னதை கேட்கறத கேட்க
கேட்கிற கேள்வி நீங்கள்
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பாகுபலி இது கட்டப்பா.
கட்டப்பா பாகுபலி ஏன் குத்துன?
ஏன் குத்துன?
உனக்கு முன் இருக்கா?
சட்டசபையில நீ கேட்டாங்க.
இருக்கா? சரி கேட்டேன். யாரை காதலிச்ச யார் சட்டசபைக்கு போன? சென்னைக்கு சட்டசபை எங்க? சென்னையில் நடந்துச்சா? சட்டசபை எங்க நடந்துச்சு?
அதெல்லாம் இல்லை.
சட்டசபை எங்க நடந்துச்சு?
என்கிட்ட இரியா
சட்டசபை எங்க?
மாமா கோவம் வந்துருச்சு.
சும்மா அங்கிட்டு
முத்துக்கருப்பா சட்டசபை எங்க நடந்துச்சு?
சட்டசபை சுடுகாட்டில் நடந்துச்சு.
சென்னையில்
விடு, நான் சொல்ற கேளு, பதில் சொல்லு. அங்க பார்த்து கேட்கணும். கட்டப்பா.
கட்டப்பா ஏன் குத்துன?
பாகுபலிய பாகுபலிய பாகுபலிய
ஏன் குத்துன? ஏன் குத்துன? என்னையா கடையில பாயிண்ட் தோத்து
அந்த பாகுபலி சொல்லு.
பாகுபலி ஏன் செஞ்ச?
ஏன் செஞ்ச? ஆமா, சம்பவம் செஞ்ச. பாகுபலியை ஏன் குத்துன?
ஏன் குத்துனேன்னு நீ கேட்ட கேள்வி நான் கேட்கிறேன்.
நீ தான் எங்க கேட்கணும்.
பாகுபலி ஏன் குத்துன முத்துக்கருப்பீங்க?
பாதியா பேசு, ஒழுங்கா பேச, ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசு.
தம்பி கட்டப்பா வந்தேன்.
கட்டப்பா. நீ வரலையா? கட்டப்பா அங்க பாத்து கேட்கணும்.
என்ன கேட்கிற கட்டப்பா வந்தேன். பாகுபலியை குத்துனாரு முத்துக்கருப்பேன்.
அவரு கட்டப்பா குத்துனாரியா?
ஏன் தான் முட்டாக்கிற முத்துக்கருப்பா? நானே கேஸை ஒத்துக்கிறேன் முத்துக்கருப்பா.
நீ எதுக்கே ஒத்துக்கிற? நீ தான் குத்துனேன்டா.
நானே ஒத்துக்கிறேன், பணம் போயிட்டு போ.
பாகுபலி அப்ப நீ தான் குத்துனியா?
நானா குத்துனே, நீ தாண்டா சொல்லி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கட்டப்பா பாகுபலி ஏன் குத்துன?
கட்டப்பா கட்டப்பா
பாகுபலி ஏன் குத்துன? பாகுபலி ஏன் குத்துன?
கட்டப்பா.
கட்டப்பா.
பாகுபலிய
ஏன் குத்துன?
கட்டப்பா பாகுபலிய ஏன் குத்துன?
இந்த கேள்வி தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இல்ல இரு, இப்ப நான் கேட்ட கேள்வி திரும்ப சொல்றேன். சட்டசபையில நீ கேக்குறாங்க.
கட்டப்பா கவாலி கவாலி ஏன் குத்துன சட்டசபையில் இந்த கழுத்து நாங்கள் போடல, சட்டமன்றத்தில் நீதிமன்றத்தில் போட்ட கழுத்து முத்துக்கருப்பேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
என்னடாப்பா
கட்டப்பா பாகுபலிய ஏன் குத்துன?
ஏன் குத்துன? முன்னே எதிரியா பின்னே எதிரியா?
சைடு எதிரி.
சைடு எதிரியா பொன்னாட்டி எதிரியா புள்ள எதிரியா?
உங்க அம்மா சத்தியமா?
எதுக்கா எதுக்கு சத்தம் நீ சத்தியம் பண்ற?
தம்பி எல்லா எதிரியும் குத்த முடியாது.
இப்ப கேக்குறியா? 1 2 3 சொன்னானே கேக்குற. ஆ இல்ல கேளு.
எல்லா எதிரியா கட்டப்பா.
ஏய் இரியா, இப்ப கேக்குறியா?
முத்துக்கருப்பா கழுத்துப்பா.
ஆ கேளு.
கட்டப்பா முன்னே எதிரியா புண்ணே எதிரியா இன்னும் குத்தணும்னு சத்தம் போடுற.
ம்
நான் இருக்க சுடுகாடு தெய்வம் இருக்க இடம் குத்துற சட்டம் நான் போட பொறுத்து முன்னே
யோ ஸ்கிரிப்ட்லயே இது இல்லையா? நீ என்னையா பேசுற?
யாரை குத்த சொன்ன?
நான் குத்துனது யாருன்னு கேட்க சொல்றேன்.
கட்டப்பா. குத்துனது யாரு?
இரியா கேட்க முடியா?
முத்துக்கருப்பா.
முத்துக்கருப்பன் இல்லையா?
ஏன் கட்டப்பா?
ஐயோ என்னைய குழப்பி விட்றாதயா. ஆ கட்டப்பா பாகுபலியா?
கட்டப்பா யாரை குத்துன?
ஐயோ இரியா, அட இரியா,
கட்டப்பா பாகலையா குத்துனியா? கட்டப்பா யாரை குத்துனாரு?
அவர் குத்திட்டாரியா பாகுபலிய.
பாகுபலிட்டு அடுத்து பாகுபலியா வருவாரு. குத்துனும் போது அடுத்து மாற்றி வரக்கூடாதா? என்னைய குத்துனா கம்பளி வரக்கூடாதா? ஏன்னா ஒரு வழியாக பாகுபலி இருந்தால் ரெண்டு வழி வரும்.
வகுத்த வலி
ஆ பாருப்பா கட்டப்பா.
பாகுபலியா?
பாகுபலி யார் குத்துனது?
ஐயோ ஏன் குத்துன்னு எனக்கு கல்யாணம்? யாரு குத்துற? யாரு குத்துற?
நானே குத்துன்னு ஒத்துக்கிறேன்.
நீ எதுக்கியா ஒத்துக்குற?
மது வழக்கில் பொது வழக்கு குடித்தோம் குத்துனான். நான் குத்துன சுடுகாடு சுடுகாடு.
போதையில குத்திப்பிட்டியா? சுடுகாட்டுல குத்திப்பிட்டியா?
ம் நான் அப்படி பேச
போதையில குத்திட்டியா? அப்ப என்ன யாரையா
யார் குத்துனீங்க?
முத்துக்கருப்பேன்.
குத்துன?
கவாலியா பாச்சாலியா
பெருச்சாளி பாகுபலியா?
பெருச்சாலியா குத்தி விட்டனியா? பாகுபலியா கல் ஒரு கிறுக்கனியா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நான் சரி, நான் கிறுக்கனே விரண்டு போறேன். பாகுபலி யார் குத்துனது?
நான் தான்
அப்ப கட்டப்பா இல்லையா?
கட்டப்பா இல்லை முத்துக்கருப்பேன்.
கிளம்புங்கய்யா, கிளம்புங்கய்யா. தம்பி தம்பி கிளம்புங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?